வணக்கம், நான் ஆர்டிஸ்ட் சங்கரி கணேஷ் பேசுகிறேன். கற்பகவிருட்சம் அறக்கட்டளை கடந்த ஆறு வருடமாக கஷ்டப்படுற மக்களுக்கு அவங்களுடைய சேவைகளை செஞ்சுட்டு வராங்க. கற்பக விருட்சம் அறக்கட்டளை வந்து கடந்த மூன்று வருடமாக மே ஒன்றாம் தேதி ரயிலில் வியாபாரம் பண்ணுற கண் பார்வை அற்றவர்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் மே ஒன்றாம் தேதி திருப்பத்தூரில் அறுபது கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிக்கு அவங்க ரயிலில் வியாபாரம் பண்ணுறதுக்கு நாற்பதாயிரம் மதிப்புள்ள நீலகிரி தைலமும் முடக்குத்தான் தைலமும் கொடுத்துருக்காங்க.
ஐயா வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டத்திலும் நூற்றுக்கணக்கான பார்வையற்ற சகோதர சகோதரிகள் இருக்காங்க. தெருக்களிலும் ரயில்களிலும் வீடு வீடாகவும் சென்று வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களது வாழ்வாதாரத்தை மேம்படுத்த கற்பக விருட்ச அறக்கட்டளை வழியாக வியாபார பொருட்கள் வழங்குமாறு உங்களை அன்போடும் தாழ்மையோடும் கேட்டுக்கொள்கின்றோம்.
வணக்கம், என் பேர் டீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக சிங்கப்பூர்லேருந்து நம்ம ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம் அவங்களுக்கும் உதவி பண்ணுறதுக்கு.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
நம்முடைய லட்சிய பயணம், நம்முடைய கஷ்டமான பயணம் இன்று ரயிலிலும் தெருவிலும் பஜாரிலும் ஓடிக்கொண்டிருக்கிறது. நம்முடைய பட்ட கஷ்டங்களையும் தீர்ப்பதற்காக இன்று இந்த தைலங்களை கொடுக்கின்றார். இந்த மூலாதாரத்தை வைத்து லாபத்தை தான் நாம் செலவு இருக்க வேண்டும். இவைகளை மட்டும் பயன்படுத்திவிட்டு இந்த மூலாதாரத்தை எடுத்து வைத்து மேலும் மேலும் நம்முடைய ஒருங்கிணைப்பாளர் ஞானவேல் போல இருப்பவர்களிடத்திலே நாம் வழிகாட்டுவதாக அமைந்து அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
மாற்றுத்திறனாளிகளுக்கும் வாழ்வாதாரத்திற்காக முடிந்தவரை பெரிய உதவி செய்கிறேன் என்று கூறினார். அதனுடைய அடிப்படையில் இன்று மே ஒன்னாம் தேதி அங்க போய் பெற்றுக்கொள்வதற்கு பதிலாக நானே உங்களுக்கு வந்து தருகிறேன் என்று சொல்லி பெருமைப்படுத்தியிருக்கிறார். திருப்பத்தூருக்கு ஒரு பெரிய பெருமைதான். இந்த சேவை தொடர்ந்து செய்து நாமும் அவருடன் பயணித்து பல மக்களுக்கு பயனளிக்க வேண்டும் என்று கூறி இங்க வந்திருக்கிற பயனாளிகள் அனைவருமே நன்றாக பயன்படுத்தி கொண்டு பல சாதனைகளை செய்ய வேண்டும் என்று கூறி ஒரே நாள் இது பண்ணாலும் அந்த ஆன்டி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல கேட்டோம். அவங்களும் மனமுகர்ந்து நமக்கு இந்த பள்ளியை கொடுத்தாங்க. இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
We are not dependent, only independent. நாங்கள் யாரையும் சார்ந்தவர்கள் அல்ல, நாங்கள் தனிநபர்களே. யார் விருப்பப்பட்டாலும் சொல்லுங்க, உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற டிஎன்பிஎஸ்சி ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட் எந்த பிரைவேட் இருந்தாலும் இலவசமா போய் கல்வி கற்க உங்களுக்கு அந்த ஒரு வாய்ப்பை இந்த மாவட்டத்தில் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. தயவு செய்து அதை பயன்படுத்திக்கோங்க. இந்த நிகழ்ச்சி உண்மையிலே இந்த அளவுக்கு நல்ல முறையில் ஏற்பாடு செஞ்சிருந்த திரு சத்யநாராயணன் சார், ராஜேஷ் சார், அப்புறமா மணிகண்டன் சார், ஞானவேல், இவங்களுக்கெல்லாம் அவனுடைய ஏஎம்எஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து நான் முதல்ல ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான்.
இந்த உழைப்பாளர் தினத்துல நீங்க படக்கூடிய உழைப்பு மற்ற மற்றவருடைய உழைப்பை காட்டிலும் நீங்கள் படக்கூடிய ஒவ்வொரு நாளும் உழைப்பை பாராட்டும் விதமாக இன்னைக்கு ஐயா வந்திருக்கிறாங்க.
கற்பக விருட்சம் அறக்கட்டளை வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நாங்கள் ஆரம்பித்தோம். அறம் செய்ய பழகு அப்படின்னா வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஏற்றத்தாழ்வுகள் வரும். இப்போ ஏற்றங்கள் வரும்போது மற்றவர்களுக்கு உதவியாக இருக்கணும். யாரெல்லாம் உதவி வாங்கிக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னு முன்னுக்கு வரும்போது அந்த உதவியை மனதில் வைத்துக்கொண்டு நீங்களும் தர்மம் செய்யணும். தர்மம் செய்யணும் அப்படிங்கிறது வந்து ஒரு தொடர்ச்சியா இருக்கணும் அப்படிங்கிறத மனசுல வச்சுதான் அறம் செய்ய பழகு அப்படிங்கிறத வச்சு இந்த கற்ப விருட்சம் அறக்கட்டளையை உருவாக்கணும். இந்த அறக்கட்டளை இதுவரைக்கும் எண்பது லட்சம் ரூபாய்க்கு மதிப்பிலான நலத்திட்டங்களை தமிழ்நாடு முழுக்க செஞ்சிருக்காங்க. ஒவ்வொரு வருடமும் மே மாதம் ஒன்னாம் தேதி பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு தொடர் வண்டிகளில் வியாபாரம் செய்வதை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வழங்கிட்டு இருக்கோம். சென்னையில ரெண்டு வருஷம் கொடுத்தோம் நாங்க. அப்போதான் வந்து ரவி மூலமா ராஜேஷ் அறிமுகமானாரு. இங்கேயும் திருப்பத்தூர் பகுதியில் இருக்கிறாங்க, நீங்க வந்து உதவி செய்யுங்க அப்படின்னாரு. இந்த மாதிரி இந்த வருடம் மே ஒன்னாம் தேதி உங்க பகுதிக்கு தான் நான் வருவேன், நான் வந்து நாங்கள் வந்து இதை கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லும்போது ஞானவேல் அவர்கள் அந்த முடக்கரத்தான் தைலம் எங்கே வாங்கணும், நீலகிரி தைலம் எங்கே வாங்கணும், அதை எப்படி பேக் எல்லாமே அவரே பேக் பண்ணிட்டார். அவர் உங்களுக்கு எல்லாமே வச்சிருக்கிறார் அவர், ஓகேங்களா? ஸோ இவருடைய முயற்சிகள்னால தான் இவங்களுடைய மனைவியார் அவங்களும் சேர்ந்து தான் இதெல்லாம் பேக் பண்ணி உங்களுக்கு கொண்டாந்து கொடுத்துருக்குறாங்க. தொடர்ச்சியான நன்கொடையாளர்கள் இருந்தால் மட்டும்தான் இந்த விதமான சேவை திட்டங்கள் தொடர்ந்து மக்களுக்கு செய்ய முடியும். ஸோ இந்த விஷயத்துக்கு யார் யாரெல்லாம் கொடுத்துருக்கான்னு பாருங்க.
சி எஸ் சுப்பிரமணியன் இவர் சென்னையில் இருக்கிறாரு. குமரன் சுரேந்திரன் சென்னையில் இருக்கிறாரு. தீனதயாளன் சிங்கப்பூர். இந்த ஜிஎன் கிளீன் சர்வீசஸ் சொல்லி ஒரு கம்பெனியோட இது பேர் போட்டிருக்கோம். ஒமர் முகமது இவர் மும்பையில் இருக்காரு. ஆனந்த கல்யாண் பெங்களூர், புவனேஸ்வரன் கூடுவாஞ்சேரி, அருள் தாமஸ் மெக்சிகோ. உலகத்தினுடைய பல முனைகளில் இருக்கக்கூடிய உங்களுக்கும் அவருக்கும் சம்பந்தமே இருக்காது. இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி பண்ண போறோம்னு சொன்ன உடனே அவங்கெல்லாம் ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் கொடுத்து உங்களுக்கு இந்த தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்துருக்கிறார். கடவுள் எங்கேயோ ஒரு மூலையில் கஷ்டப்படுகிற மக்கள் இருந்தால் உலகத்தின் இந்த பிரபஞ்சத்துடைய வேற எங்கேயோ ஒரு முனையிலிருந்து அந்த சக்திகளை எல்லாம் ஒன்று திரட்டி அந்த நிதிகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம் அதுதான் கற்பக விருட்சம் அறக்கட்டளை. உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உந்து சக்தியா இருக்கும் அப்படிங்கிறத சொன்னதுனால அது கொடுத்துருக்குறோம். இதை வச்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்ளுங்கள். தொடர்ந்து உங்களுடைய உழைப்புங்கிறது வந்து நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன். தொடர் வண்டிகள் எவ்வளவோ சேலஞ்ச் இருந்தாலும் உழைத்து வாழ்க்கையில் வாழ வேண்டும், முன்னேற வேண்டும் நினைக்கிறீங்க. அதுக்கு மிகப்பெரிய சல்யூட். ஸோ உங்களுடைய உழைப்பாளர் தினத்தில் உங்களை சந்திச்சதில் ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். நிறைய உதவிகள் தொடர்ந்து செய்வோம்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
என் பேர் எஸ் நாகராஜ். நான் வாணியம்பாடி காமராஜர் நகரத்தை சேர்ந்து வந்திருக்கிற கற்பக வீச்சு அறக்கட்டளையின் மூலமாக இந்த தைலத்தை கொடுத்திருக்கிறாங்க. அந்த விருட்சி அறக்கட்டளைக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் எங்களுக்கு இது வாழ்வாதாரத்துக்கு ரொம்ப புரோஜனம் உள்ளதாக இருப்பது இருக்குது என்று மாற்றுத்திறனாளிகள் மேல் எங்கள் எங்களுக்கு கருத்தினை வைத்து எங்களுக்கு இந்த உதவி செய்த அறக்கட்டளைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது எங்களுக்கு கிடைப்பதற்கு உதவியாக அமைந்த, வாய்ப்பாக அமைந்த இந்த பகுதியில் இருக்கிற எல்ஐசி ராஜேஷ் ஐயா அவர்களுக்கும், ஜெயபிரகாஷ் ஐயா அவர்களுக்கும், மணிகண்டன் சார் அவர்களுக்கும், இந்த அன்னை தெரசா அறக்கட்டளை அந்த உறுப்பினர் ஞானவேல் அவர்களுக்கும், கற்பக விருட்சம் அறக்கட்டளை சார்ந்த சத்யநாராயணன் சார் அவர்களுக்கும், அவருக்கு உறுதுணையாய் இருந்து பல தேசங்களிலிருந்தும் நம்முடைய தேசத்தின் பல ஊர்களிலிருந்தும் இந்த பொருட்கள் வழங்குவதற்கு உதவியாக இருந்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் அனைத்து சகோதர சகோதரர்களுக்கும் எங்களுடைய எல்லா நண்பர்கள் சார்பாகவும் இந்த இங்க இருக்கிற ஜோலார்பேட்டை பகுதி உறுப்பினர்கள் சார்பாகவும் நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சத்யநாராயணன் சார் வந்து ஒரு நூறு ரூபாய்க்கு முடக்கத்தான நீலகிரி தைலம் ஒரு ஐயா கிட்ட இருந்து வாங்கிக்கிறார்.
எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோடய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
கற்பக விருட்சம் அறக்கட்டளைக்கு நிதி உதவி செய்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கற்பக விருட்சம் ட்ரஸ்ட் யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். If you like the videos, do comment, share and like the video. Thank you.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.